Hi, good evening every all, welcome to my channel. இன்றைக்கி நம்மளுடைய vlogல சிக்கனமாக எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் ஸ்பீச் தாங்க கொடுக்க போகிறேன். ஸோ சூப்பராக இருக்கும் motivation tips. So video end வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி அதுக்கு முதல்ல நம்ம ஒரு ரெசிபி ட்ரை பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் சுக்குமல்லி காப்பி காலி ஆகிட்டுங்க. ஸோ அதை தான் இன்றைக்கி ட்ரை பண்ணுறேன். நான் இந்த வீடியோவை வந்து ஆல்ரெடி ஷார்ட்டில் போட்டிருக்கேன். ஸோ அது பார்க்காதவங்க இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சுக்கு ஒரு 50 கிராம், கொஞ்சம் சோம்பு, மிளகு, கொஞ்சமாக பட்டை, லவங்கம், ஏலக்காய், கொஞ்சம் சீரகம், அப்புறம் அரிசி திப்பிலி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதாங்க சுக்கு காப்பிக்கு மெயின் இன்க்ரீடியண்ட்டு. ஸோ அரிசி திப்பிலி நல்லா காய வச்சு இந்த மாதிரி போட்டுக்கோங்க, டஸ்ட்லாம் இல்லாத அளவுக்கு. அதுக்கப்புறம் 1/4 கிலோ மல்லின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது தனியா அப்படின்னு சொல்லுவோம். அதை இது போல் மிக்சியில் போட்டு நீங்கள் ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா சூப்பரான சுக்கு மல்லி காப்பி ரெடிங்க. அதாவது காப்பி பவுடர் இது வந்து 1 மந்த்துக்கிட்ட எனக்கு வரும். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து அது டைமிங் எப்படி சேஞ்ச் ஆகுன்றது பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம ஆல்ரெடி வந்து சாம்பார் பருப்பு வேக வச்சுட்டு அதுக்கு தாளிச்சம் பண்ணி தான் ஊற்றுறேங்க. இன்றைக்கி குழந்தைங்களுக்கு லீவாக இருந்தது. ஸோ அந்த லீவ் டைமில் வெறும் இட்லி டிஃபன் செஞ்சிடலாம், எப்போவுமே ஆஸ் யூஷுவல் மார்னிங் வந்து ரைஸ் தான் ரெடி பண்ணுறோம் ஸ்கூல் டைமில் அப்படின்ட்டு இட்லி ப்ளஸ் சாம்பார் அப்படின்னு சொல்லிட்டு தாளிச்சம் பண்ணி ரெடி ஆகிட்டுருக்கு. ஓகே, இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைஃப்பில் நிறைய கற்றுக்கக்கூடிய லெசன்ஸ் இருக்குங்க. ஆல்ரெடி எல்லாருமே யூடியூப்பில் சொல்லக்கூடியது சிக்கனம் சிக்கனம் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அது வந்து ஒவ்வொருத்தவங்கக்கிட்டேயும் ஒவ்வொரு ஸ்பீச்சில் நீங்கள் கற்றுக்கிட்ட லெசன் கண்டிப்பாக ஏதாவது இருக்கும். எனக்கு தெரிஞ்ச லெசனை தான் இப்போ நான் ஷேர் பண்ணுறேன். நம்ம லைஃப்பில் வந்து ஃபஸ்ட் அண்ட் ஃபால் நம்ம நல்லா இருக்கணும்னா தயவு செய்து அடுத்தவங்கள நீங்கள் ஒப்பிட்டு பாத்திரவே பாத்திராதீங்க உங்கள் லைஃப்பை. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம லைஃபு நம்ம ஃபேமிலிக்குள்ளே 1000 நன்மைகள் இருக்கும், 1000 ப்ராப்ளம்ஸ் இருக்கும், 1000 நல்ல விஷயங்களும் இருக்கும், 1000 கெட்ட விஷயங்களும் இருக்கும். ஸோ அப்படி தான் நம்மளுடைய ஒரு ரவுண்ட் சர்க்கிளில் நம்ம வாழ்ந்துட்டுருப்போம். அதை விட்டுட்டு நம்ம வந்து அடுத்தவங்க ஒரு கார் வச்சுருக்காங்க, அடுத்தவங்க ஒரு பைக் வச்சுருக்காங்க, அடுத்தவங்க வீட்டில் ஒரு பீரோ இருக்குது, கட்டில் இருக்குது, அப்படி அவங்க துணி போடுறாங்க, இப்படி அவங்க ஜுவல்ஸ் போடுறாங்க, அவங்க குழந்தைங்களுக்கு இது வாங்கி தராங்க, அது வாங்கி தராங்கன்னு ஃபார் மோர் எல்லாமே ஆல் நான் சேர்த்து தான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம லைஃப்பில் நம்ம ஒரு வட்டத்தில் இருக்கோன்னா அந்த வட்டத்தில் என்னென்னலாம் மிஸ்டேக் இருக்குது, என்னென்னலாம் நல்ல விஷயங்கள் நடக்க போகுது, என்னென்னலாம் நம்ம அதை ப்ராப்ளம் சால்வ் பண்ணலாம், எப்படி அதை நன்மையாக மாற்றலாம் அப்படின்ற திங்கிங் மட்டும்தாங்க நம்ம லைஃப்பை குறித்து யோசிக்கணும். பட் அதுவே வந்து நீங்கள் அடுத்தவங்களுக்காக யோசிக்கிறது நல்ல விஷயமா இருந்ததுன்னா அது 1000 மடங்கு திரும்பி உங்களுக்கு நன்மையாக தான் வந்து அடையும். ஸோ அடுத்தவங்கள பார்த்து அவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கனாலே நீங்கள் ஜீரோவில் போயிடுவீங்க. ஐ மீன் எப்படி சொல்கிறது, ஒரு பாம்பு கட்டத்தில் விளையாடும் போது பாம்பு வந்து கொத்துச்சுன்னா நம்ம கீழே இறங்கிடுவோம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, புஸ்ஸுன்னு, அது போல் ஆயிடுவோங்க. ஸோ எப்போவுமே நம்ம லைஃப்பில் நம்ம ஹஸ்பண்ட் என்ன வேலை செய்கிறாங்க, அந்த வேலையை எப்படி நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம், அவங்க எப்படி நல்ல மனுஷனாக மாற்றலாம், அவங்க நல்ல மனிதனாக இருந்தால் இன்னும் எப்படி நல்ல மனுஷனாக மாற்றலாம், ஒரு கோவக்கார மனுஷனாக இருந்தால் அவங்கள எப்படி ஒரு அன்பான கணவனாக மாற்றலாம் அப்படின்ற திங்கிங் மட்டும்தாங்க இருக்கணும் நம்மளுக்கு. நம்ம அடுத்தவங்க லைஃப்பை ஒப்பிட்டு அப்படி பார்த்துக்கிட்டே இருந்தோன்னா நம்ம லைஃபு ஆல்ரெடி சொல்லிட்டேன் ஜீரோவில் தான் இருக்கும். ஸோ எப்போவுமே அடுத்தவங்க லைஃபோட கம்பேர் பண்ணாதீங்க. ஃபஸ்ட் அண்ட் ஃபால் இந்த பாயிண்ட்டு. செகண்ட் பாயிண்ட் பார்த்திங்கன்னா, அதே போல் ஒரு நிறைய பேர் யூடியூப்பில் போடுறாங்க, இன்றைக்கி நான் கிச்சனுக்காக வாங்கின திங்ஸ் இது அப்படின்னு சொல்லிட்டு. 1000 பேர் 1000 வாங்கட்டோங்க, அதை பார்க்குறத விட ரசிக்கிறத விட நம்ம வச்சுக்கணுமே தவிர அவங்க வீட்டில் அது வாங்கிட்டாங்க, இந்த பொருள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதத்துக்கு நம்ம தேவைக்கு எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் காசை சேர்த்து வச்சுருப்போம். அந்த காசை சேர்த்து நம்ம ஒரு பொருளை வாங்கிட்டோன்னா நம்ம குழந்தைங்களுக்கோ இல்லை ஒரு மெடிசன் செலவோ இல்லை வேறு ஏதோ ஸ்கூலுக்கு தேவையானதோ இல்லை ஹஸ்பண்ட்கே ஒரு செலவு இருக்குது அப்படின்னு வரும் பொழுது நம்மளால் கொடுக்க முடியாத ஒரு கிரிட்டிக்கலில் நம்ம நிற்போம். எப்போவுமே லேடிஸ்னாலே பொறுத்தவரை நம்ம ஏதாவது ஒரு கொஞ்சம் கொஞ்சம் சேவிங்ஸு நம்ம கணவனுக்கும் சரி பிள்ளைகளுக்கும் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சேவிங்ஸ் பண்ணுவோம். அதே சமயம் நம்ம கணவருக்கு தெரியாமல் சேர்த்து வைப்போம். அப்படி யாரெல்லாம் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அப்படி இருந்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இது வந்து நம்ம ஹஸ்பண்ட்க்கு தெரியாமல் சேர்க்கறது திருட்டுத்தனம் கிடையாதுங்க. ரொம்ப சூப்பரான ஒரு நல்ல மனைவி மட்டும்தான் இந்த செயலை பண்ண முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, கணவன் என்ன 1000 நம்மளுக்கு செலவு பண்ணாலும் நம்மளுக்கு கையில் ஒரு 10 ரூபாவோ இல்லை ஒரு 50 ரூபாவோ இருந்துச்சுன்னா அதுக்கான ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குது பாருங்கள், சொல்லவே முடியாதுங்க. அவ்வளோ பூஸ்ட் எனர்ஜிக்காக இருக்கும். ஏன்னா ஒரு கணவன் ஒரு சில்லற காசோ ஒரு 10 ரூபாவோ எங்கேயோ அவுட்டிங் போகும்போதும் சரி, இல்லை அவங்க கையில் வச்சிருந்த காசோ அது செலவாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவங்க கையில் இருக்குன்ட்டு வெறும்னே போகக்கூடாது. எப்போவுமே நம்ம பர்ஸில் ஒரு 100 200 அப்படி வச்சுருக்கும் பொழுது, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், அது 1000 2000 கூட இருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது நம்ம பர்ஸில் இருக்கிற அந்த காசை எடுத்து கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு தனி சந்தோஷம் வரும் பாருங்க. எப்படி இருந்தாலும் என் மனைவி எங்கே போனாலும் கையில் காசு இல்லாமல் வரமாட்டா, நம்மளுக்கு கொடுப்பா அப்படின்ற அந்த எனர்ஜி கொடுத்துட்டோன்னா நம்ம மேலே அவங்களுக்கு காதல் அதிகரிக்குமே தவிர ஒரு நன்மை ஒரு காதலும் குறையாதுங்க. அதாவது ஐ மீன் பாசத்தை சொன்னேன். அப்படி தான் நம்ம ஒவ்வொரு விஷயத்துலேயும் நல்ல ஒரு புத்தி உள்ள பெண்மணியாக நம்ம வாழ கற்றுக்கணுங்க. அவ்வளோதான். சுக்குமல்லி காப்பியும் அரைச்சிட்டேன். இன்றைக்கி டிஃபன் ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ செகண்ட் பாயிண்ட்டும் சொல்லி முடிச்சிட்டேன். அதனால் எப்போவுமே வந்து கண்ணும் கருத்துமாக நம்ம இருக்க கற்றுக்கணும். எந்த டைமில் எங்கே போனாலும் நம்ம பர்ஸ் எம்டியாக இருக்கக்கூடாது. அதில் ஒரு 10 ருபி 100 ருபீஸ் அப்படின்னு மினிமம் இருக்கலாம், மேக்ஸிமம் உங்களுடைய ஸ்ட்ரென்த்தை பொறுத்து. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு எப்போவுமே கொடுத்துட்ருப்பேங்க. ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்துட்ருப்பேன். அப்படி ஒரு செய்யக்கூடிய ஃபுட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் உளுந்து உருண்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதாங்க. உளுந்து கஞ்சி குடிக்காத பிள்ளைங்க, உளுந்து கஞ்சி சாப்பிடாத பெரியவங்க, இப்படி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். இது பெண்களாக மட்டும் நம்மளுக்கு மட்டும் கிடையாதுங்க, ஆண்கள் எல்லோருக்குமே இது ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக நிறைஞ்ச ஒரு ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு உளுந்து. ஸோ இதில் கால்சியம் நிறைய இருக்குங்க. ஸோ வளரும் குழந்தைகள்லேருந்து முதியோர் வரை யார் வேணாலும் சாப்பிட்லாம். ஏன்னு கேட்டிங்கன்னா போன்ஸ் தான் நம்மளுக்கு உடம்புல நம்ம உடம்பை செயல்பாட்டில் வைக்கக்கூடிய ஒரு அதிகப்படியான ஸ்ட்ரென்த்து. அந்த ஸ்ட்ரென்த்து வீக் ஆக ஆக நம்ம இந்த மாதிரி ஸ்ட்ரென்த்துள்ள, அதாவது நல்ல ஹெல்த்தியான ஃபுட் எடுக்கும் பொழுது நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா கால்சியமும் நம்மளுக்கு நார்மலாக கிடைக்கும். ஸோ ஃபுட்டில் அதிகப்படியாக நம்ம எடுத்துக்கிறனால எப்போவுமே ஆரோக்கியமாக இருக்கலாம். மெடிசன் மூலிமா எடுக்கக்கூடிய எப்போவுமே அந்த எனர்ஜிக்கு எப்போவுமே ஜீரோ தாங்க. ஸோ அது அப்போதைக்கு மட்டும்தான் குட் கொடுக்குமே தவிர, அதாவது நம்மளுக்கு பலன் கொடுக்குமே தவிர அது வந்து நிரந்தரமாக இருக்காது. இந்த மாதிரி ஃபுட்டு எப்போவுமே நிரந்தரமாக நம்மளுக்கு உடம்புல ஹெல்த்தியாக இருக்குங்க. ஸோ கருப்பு உளுந்து இது போல் எடுத்து இரும்பு கடாய் இருந்தால் வறுத்துக்கோங்க. ஏன்னா வந்து அலுமினியம் ஸ்டீலில் இந்த மாதிரி வறுக்கிறத விட அயன் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மளுக்கு அதில் இருக்கிற இரும்பு சத்து நம்ம பொருள் சாப்பிட்ற பொருளையும் அதிகப்படியாக அது அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ அதுக்காக தான் இரும்பு கடாயில் எடுத்துக்கோங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. சரி, ஓகே, இரும்பு கடாயில் இன்றைக்கி அதை நான் வறுத்து அது என்ன பண்ணுவேன்னா பொடியாக்கி மிக்சியில் அப்புறம் வந்து ஆற வச்சு பொடியாக்கிக்கோங்க. அதை ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அந்த ஃபைன் பவுடரில் நெய் நல்லா பசுமாட்டு நெய்யாக எடுத்து அதில் ஊற்றி நல்லா பனவெல்லம் ரெண்டுத்தையும் போட்டு பெனஞ்சி ஒரு பால் போல் ரெடி பண்ணி அதில் ஒரு கேஷ்யூ நட், அதாவது முந்திரி அப்படி வச்சு நீங்கள் டெக்கரேட் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு பார்க்கும்போதே லட்டு என்னங்க லட்டு, இதை விட சூப்பராக அவ்வளோ அப்படி இனிமையாக இருக்கும். வாயில் வச்சோன்னா அப்படியே ஸ்மூத்தியாக போயிடுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எப்போவுமே ஒரு குழந்தைங்களுக்கு அதாவது ஸ்நாக்காகவும் சரி ஃபுட்டாகவும் சரி இருக்கக்கூடிய ஒரு பொருள்னால் இந்த கருப்புளுந்துங்க. கண்டிப்பாக இதை வீட்டில் மந்த்லி க்ராசரி ஐட்டம் வாங்குறீங்கன்னா இந்த கருப்புளுந்து வாங்கி பனவெல்லம் வாங்கி நெய் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இதை சேர்த்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. வளரும் குழந்தைங்கள்லேருந்து முதியோர் வரை எல்லோருக்குமே ரொம்ப கால்சியம் சத்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் வீக் ஆகிட்டுருக்கு. ஸோ எனக்கும் தான். அதனால் நான் என் வீட்டில் இருக்கேன், எனக்கும் என் பிள்ளைகளுக்கு என் கணவருக்கு மோஸ்ட்லி நான் எல்லாருக்குமே செஞ்சு வைப்பேன். இன்றைக்கி நான் கொஞ்சோண்டு இருந்தனால அதை போட்டு செஞ்சிட்ருக்கேங்க ஒரு பாக்கெட் அளவு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மளிகை ஜாமானில் சிக்கனம் பண்ணலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மளிகை ஜாமான் வந்து நம்ம இப்போது ஃபஸ்ட்டெல்லாம் வந்து நான் என்னையே எடுத்துக்கோங்களேன், எங்கள் அம்மா வீட்டிலலாம் இருக்கும் பொழுது மந்த்லி மந்த்லி என்ன வேணும் அப்படின்றத மட்டும் யோசித்து ஒரு பேப்பர் பென் எடுத்து எழுதுவோம். இதுதான் வேணும், இது வாங்கணும், பேஸ்ட்டு வாங்கணும், சோப்பு வாங்கணும், அப்புறம் பருப்பு வாங்கணும், சுகர் வாங்கணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு 1 by 1 by 0.12 அப்படின்னு போட்டு எழுதி வாங்கிட்டு போய் வாங்குகிற காலத்தில் இருந்தது நம்மளுக்கு நல்லா இருந்தது. பட் இப்போ ஒரு சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், ஒரு நம்ம பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எங்கேயாவது போய் சின்ன ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸாக இருக்கட்டும், எங்கே போய் நம்ம டிமார்ட், அதாவது ரிலையன்ஸுன்னு வந்திருக்கு, டிமார்ட் அப்படின்னு வந்திருக்கு, நிறைய இப்போ வந்து கிராசரி ஐட்டம் இருக்கக்கூடிய ஷாப்பிங்கில் நம்ம போய் வாங்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அங்கே நிறைய ஏகப்பட்ட பொருட்கள் குவிச்சு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த குவிச்சு வச்சுருக்கும் பொழுது நம்மளுடைய மைண்ட் தாட் எப்படி இருக்கும்னா, இது வாங்கிடலாம், இது வாங்கிடலாம், இது வாங்கிடலாம், இது வாங்கிடலாம். அதான் நம்ம எழுதிட்டு போயிருப்போம், இல்லை நம்ம மனசில் பதிய வச்சு போயிருப்போம், இது இது மட்டும்தான் வாங்கணுன்ட்டு. ஆனால் அங்கே போய் நம்ம பார்க்கும் பொழுது என்ன தோணும் நம்மளுக்கு, இல்லை இல்லை இதெல்லாம் வீட்டுக்கு தேவை, இதெல்லாம் வாங்கி எக்ஸ்ட்ரா வச்சுப்போம், எப்போவுமே நல்லது தான் நம்மளுக்கு வீட்டில் ஸ்டாக் இருந்தால் அப்படின்னு நினைப்போம். அது கண்டிப்பாக வீட்டில் ஸ்டாக் இருக்கிறது நல்லது தான். ஆனால் எந்த அளவுக்கு நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதம் இந்த பட்ஜெட் தான் வாங்கணும், போட்டிருக்கணும், நம்மளுக்கு அடுத்தடுத்த பட்ஜெட்டுக்கு அமௌண்ட்டு இடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கில் இருப்போம். பட் ஆனால் நம்ம அங்கே போய் வாங்கிட்டு வர்ற பொருளை பார்த்திங்கன்னா நம்ம போட்ட பட்ஜெட்டுக்கு 2 மடங்கு எகிரி போயிருக்கும். ஸோ அப்போ ஐயோ இவ்வளோ ஆயிடுச்சா, இவ்வளோ வாங்கிட்டோமா அப்படின்னு திங்க் பண்ணுவோம். ஆமாங்க, கண்டிப்பாக. ஏன்னா நம்ம லிஸ்ட் அவுட் எப்போவுமே வெளியே போகும்பொழுது ஒரு திங்ஸ் வாங்கும் போகும்போது ஒரு பேப்பர் பென் எடுத்துக்கோங்க, மிஸ்டேக்கே கிடையாது. நான் அப்படி தான் பண்ணுவேன். ஒரு பேப்பரும் ஒரு பென்னும் எடுத்து அதில் என்னென்ன தேவை, இன்னைக்கு இந்த மாதத்துக்கு என்ன தேவை, பிஸ்கெட்னா பிஸ்கெட்டு, நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ்னால் ஸ்நாக்ஸு, இல்லை சோப்பு பவுட்ரு, இல்லை லிக்விடு அப்படின்ட்டு என்ன தேவையோ, பேஸ்ட்டு தேவையோ அப்படின்றத ஒரு பேப்பர் பென் எடுத்து நோட் பண்ணிக்கிட்டு அந்த பேப்பரை நம்மளால் கையில் எடுத்துகிட்டு போக கஷ்டமாக இருந்ததுன்னா இப்போ தான் எல்லார் கையிலையும் ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்குது. ஸோ அந்த மொபைலில் ஒரு சின்னதாக ஒரு கிளிக் எடுத்துக்கோங்க, ஃபோட்டோ எடுத்து அந்த மொபைலோடையே நீங்கள் போயிடுங்க. அங்கே போய் என்னென்ன பொருள் வாங்கணும்னு பார்த்து வாங்கிக்கோங்க. அப்படி உங்களுக்கு நிறைய பொருளை பார்க்கும் பொழுது ஆசை இருந்ததுன்னா அதில் எது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டோ அது மட்டும் சூஸ் பண்ணிவிடுங்க. மற்றபடி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டு சில பேர் வீட்டில் குவிச்சிருவாங்க. ஆனால் வந்து எப்போவுமே அஸ் யூஷுவல் சமைக்கிற ஃபுட்டு தான் நிறைய பேர் சமைப்பாங்க. சமைக்கும் பொழுது நம்ம வாங்கின எக்ஸ்ட்ரா ஐட்டமு அது செய்வோம், சில நேரம் அது சொதப்பலாக போவோம், இல்லை மறந்துடுவோம். அப்படி மறக்கும் பொழுது என்ன ஆகும்னா அந்த திங்ஸ் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அப்போ யாருடைய பைசா லாஸு? நம்ம ஹஸ்பண்ட் நம்மளுக்காக வெயில் மழை மழை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காம வெயிட்டு தூக்கி கஷ்டப்பட்டு நிறைய கூலி தொழில் பண்ணிலாம் வாழ்கிறாங்க. அப்படி வாழும் மனுஷர்களுக்கு எப்படி இருக்கும் வேதனை? ஐயோ என் மனைவி இப்படி வேஸ்ட் பண்ணிட்டாலேன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக அது வீட்டில் ஒரு ப்ராப்ளமாக கூட மாறும். ஸோ தயவுசெய்து பெண்கள் தான் முக்கியமாக ஒரு குடும்ப வீட்டை கட்டி எழுப்புறதுல அறிவு நிறைஞ்சிருக்கணும். ஸோ அதனால் நம்மக்கிட்ட பொறுப்பு இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு என்ன தேவை, நம்ம பிள்ளைகளுக்கு என்ன தேவை, நம்ம குடும்பத்துக்கு சமைக்க என்ன தேவை, நம்ம கணவருக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்து லிஸ்ட் அவுட் எடுத்துகிட்டு போய் வாங்குங்க. இந்த தேர்ட் பாயிண்ட்டு ஓகேங்களா. ஃபோர்த்து பாயிண்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஹேருக்கு முடி, அதாவது தலையில் முடி கொட்டுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிப்பீங்க. முடி கொட்டுறனால அதுக்கு என்ன செய்வீங்க, ஒரு ஹேர் ஆயிலுன்னு ஒன்று வாங்குவீங்க, அப்புறம் அதுக்கு ஹேர் மாஸ்க்குன்னு ஒன்று வாங்குவீங்க, ஹேர் மசாஜுன்னு ஒன்று, ஹேருக்கே ஏகப்பட்ட திங்ஸ் விற்கிறாங்க. அதாவது தயவு செய்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வெளி விஷயங்களை தெரிஞ்சிக்காமல் இருந்தீங்கனாலே உங்களுக்குள்ள ஆரோக்கியமும் சரி குறையாது, நோயும் சரி பெருகாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குறோம், மொபைலில் அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குறோம், அடுத்தவங்க சொல்கிறத காதில் லிசன் பண்ணுறோம், அதாவது கேட்குறோம். அப்படி கேட்கும் பொழுது என்ன ஆகிடுதுன்னா நம்மளுக்கு மனசில் பதிஞ்சிருது. நம்ம வந்து அவங்க ஹேர் முடி கொட்டாமல் இருக்குன்னு சொல்கிறாங்க, அந்த ஹேர் ஆயிலை வாங்கி யூஸ் பண்ணி பார்ப்போம் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட் வந்துட்டு எண்ணெயை வாங்கி பூசுவோம். அப்புறம் ஐயோ இந்த எண்ணெய் செட் ஆகலைன்னு சொல்லிட்டு ஷாம்பு மாற்றி பார்ப்போம். அவங்க என்ன ஷாம்பு போடுறாங்கன்னு கேட்டால் அந்த ஷாம்பை மாற்றி பார்ப்பீங்க. அப்புறம் தலைக்கு அந்த மசாஜ் பண்ணால் நல்லா இருக்குமே, மாஸ்க்கு பண்ணால் அந்த மாஸ்க்கை போட்டு பார்ப்போம். இப்படி அடுத்தவங்கள பார்த்தோம், இந்த டிவி அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்தோம், ஃபோன் அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்தோம், பாதி மூளை நம்மளை கெடுக்க வச்சிருது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வாங்குறத விட நம்ம தாத்தா நம்ம அம்மா அப்பா என்ன சொல்லி வளர்த்தாங்க, தாத்தா பாட்டி, வெறும் தேங்காய் எண்ணெய் போட்டாலே போதும், நம்ம உடம்பு சூடு குறைஞ்சாலே ஆக்சுவலாக நம்ம தலையில் இருக்கிற முடியும் சரி, தலையில் உதிரும், அதாவது டேண்ட்ரஃபும் சரி வரவும் செய்யாதுங்க. சூடு உடம்ப நார்மலாக வச்சுக்கிட்டாலே வாரம் ஒரு தடவை எண்ணெய் தேய்ச்சி குளித்து முடி கொட்டுறதும் சரி, முடி வளர்ச்சியும் குறைவுபடாது, முடி கொட்டுறதும் நல்லா நம்மளுக்கு ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்கள். நார்மலான ஒரு விஷயங்கள் இது எல்லாமே நம்ம மறந்து இருக்கிறனால கண்ட கண்ட ஷாம்பு, கண்ட கண்ட எண்ணெய், கண்ட கண்ட மாஸ்க்குன்னு சொல்லிட்டு வாங்கி போட்டு நம்ம உடம்பை நம்மளே தன்னால் நம்ம கெடுத்துக்கிறோம். ஸோ தயவு செய்து இந்த மாதிரி விஷயங்களில் ஃபாலோ பண்ணி சிக்கனம் படுத்துங்க. தேவையில்லாத எண்ணெய்களை வாங்காதீங்க. அப்படி வாங்குறீங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் ஹோம்மேடுன்ட்டு நிறைய விளம்பரத்தில் காமிக்கிறாங்க, ஹோம்மேட் ஹேர் ஆயில்னு. கண்டிப்பாக அதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அதெல்லாம் பெஸ்ட்டு ரிசல்ட்டு கொடுக்கும். ஏன்னா நம்ம கடையில் பேக் பண்ணி அவங்க எத்தனை மாதம் அதை ரெடி பண்ணி வச்சு எப்படிலாம் ரெடி பண்ணுறாங்கன்றது தெரியாது. ஸோ அதுக்காக சொல்கிறேன். அப்படி ரொம்ப வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டுக்கிட்ட உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க ரெடி பண்ணுறாங்கன்னா அப்படி வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அது 50, 100, 200 அப்படி தான் இருக்கும், ஆயிரக்கணக்கில் இருக்காது. ஸோ இப்படி நம்மளால் முடிஞ்சது ஒருத்தவங்களுக்கு வியாபாரம் பண்ண மாதிரி ஆகிடும், நம்மளுடைய செலவுகளை குறைச்ச மாதிரி ஆகிடும். நம்பர் 4, அப்புறம் வந்து ஃபேஸுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேர் லோஷன்ஸ் வாங்கி போடுவீங்க, க்ரீம் வாங்கி போடுவீங்க. அப்புறம் வந்து பல்லுக்கு பேஸ்ட்டு அது போட்டால் நல்லாயிருக்கும், இது போட்டால். தயவு செய்து இயற்கையாக எது கிடைக்கிதோ, குறைஞ்ச விலையில் எது கிடைக்கிதோ அது பெஸ்ட்டாக தாங்க இருக்கும். நிறைய விலையில கொடுத்து வாங்குறத விட குறைய விலையில வாங்கி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இந்த 4 பாயிண்ட்டை நீங்கள் கடைப்பிடிச்சாலே உங்கள் வீட்டில் இருக்கிற பொருட்களையும் சரி, உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா இப்போ விலைவாசியும் சரி குறைச்சி வாங்க கற்றுக்கிட்டிங்கன்னா, அதாவது நம்ம குடும்பத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்ட்டு நல்ல திறமைசாலியான ஒரு மனைவியாக இருந்துட்டிங்கனாலே நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்லா இருக்கலாம். அடுத்தவங்கள பார்த்து வாழ கற்றுக்காதீங்க, உங்களை பார்த்து அடுத்தவங்கள வாழ வைங்க. அந்த அளவுக்கு நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு சிங்கப்பெண் தாங்க அர்த்தம். நீங்கள் ஒரு பெஸ்ட்டான உமன் லேடி தான் சொல்லலாம். ஸோ அதுக்காக நம்மளை பார்த்து அடுத்தவங்க கற்றுக்கணும், அடுத்தவங்க வாழணும், நம்மளை ஒரு ரோல் மாடலாக ஒருத்தவங்க எக்ஸாம்பிளாக எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சி உங்கள் லைஃப்பில் ஒவ்வொரு படியும் எடுத்து வைங்க. கண்டிப்பாக நல்லாயிருப்போம். அதனால் அடுத்தவங்கள பார்த்து அடுத்தவங்க விஷயங்களை கற்றுக்கிட்டு நம்ம அது போல் செய்யணும்னு நினைக்காதீங்க. நம்ம கணவர் சம்பாதிக்கிறது எவ்வளோ இருந்தாலும், அது 10 ரூபா இருந்தாலும் சரி, 1000 ரூபா இருந்தாலும் சரி, அது போதும் அப்படின்னு நினச்சி அதில் எப்படி வாழ கற்றுக்கணுமோ அப்படி வாழணும். அடுத்தவங்கள பார்த்து அவங்க லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க, என் கணவனும் லட்சத்தில் சம்பாதிக்கணும், என் கணவனும் அவங்களுக்கு வாங்கி தர்ற மனைவி போல் மனைவிகளுக்கு போல் எனக்கும் என் கணவர் வாங்கி தரணும், என் பிள்ளைங்களுக்கு அப்படி செலவு பண்ணணும்னு நினைக்காதீங்க. ஒப்பிட்டு பார்க்காதீங்க, அது நல்லதும் கிடையாது. நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு கடவுள் கொடுத்த இதுதான், இப்படி தான் இருக்குது. இதை வச்சு எப்படி மனநிறைவாக வாழணும், எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும், இதுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம், நம்ம கணவருக்கு எப்படி உறுதுணையாக இருக்கலாம், நம்ம கணவருக்கு இதன் மூலிமா என்ன நம்ம வந்து நன்மையை பெற்று கொடுக்கலாம். 4 பேர், அதாவது உங்கள் அம்மா அப்பா சைடு சரி, அவங்க அம்மா அப்பா வீட்டு சைடும் சரி, மாமியார் மாமனார் அந்த மாதிரி ரிலேஷன் எதிர்க்கவும் சரி, உங்கள் கணவரையும் சரி உங்கள் ஃபேமிலியும் சரி ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுக்க ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் லைஃப் நல்லா இருக்குங்க. ஏன்னா நம்மளை பார்த்து அடுத்தவங்க பெருமையாக பேசணும், இவளா அப்படின்னு பார்த்து தாழ்வாகவும் ஒரு குறைவாகவும் பேசாத அளவுக்கு நம்ம வாழ்ந்து ஜெயிச்சு காமிக்கணும். ஏன்னா பிறக்கிறது ஒரு முறை, நம்ம இருக்கும்போதும் நம்மளை உலகம் நல்ல விஷயமா சொல்லணும், நம்ம போன பிறகும் நம்மளை பற்றி 4 பேர் பேசணும், இவங்களா அவ்வளோ சூப்பரானவங்க அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு வாழ்ந்து காமிக்கணுங்க. ஸோ நல்ல விஷயங்களை கற்றுப்போம். நல்ல விஷயங்கள் அடுத்தவங்க கிட்ட கிடைக்கிதுன்னா ஃப்ரீயாக அதை பெற்றுக்கோங்க. அதே போல் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை 4 பேருக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த பதிவு மூலிமா நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த மணி சேவிங்ஸ் பிளானும் பற்றி சரி, நம்ம ஃபேமிலி எப்படி நல்லபடியாக கொண்டு போகணும் அப்படின்ற அந்த டிப்பும் சரி பிடிச்சிருந்தது. இதில் ஏதாவது ஒரு பாயிண்ட்டு இல்லை எல்லாமே நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க. இது போல் நம்மளால் முடிஞ்சதை நம்ம குழந்தைங்களுக்கு வீட்டில் வச்சே நல்ல உணவு வகைகளை செஞ்சு கொடுங்க. இந்த பதிவு கண்டிப்பாக இது எல்லோருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் என்னுடைய சேனலில் எல்லா வீடியோவும் போய் பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.